நாட்டு குதிரையில் நொக்கரா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது பாருங்கள், நாட்டு குதிரையில் ஆண் குதிரை நொக்கரா. கடி உதங்கிறது எதுவுமே கிடையாது. வண்டி பழக்கம் இருக்குது. மேலே ஏர் சவாரியும் போகலாம். வயசு பார்த்திங்கன்னா 4 பல்லு தான். நல்ல குணம் உள்ளது. 9 சுழி சுத்தம். ஆனால் பின்னங்கால் ஒரு கால் படிக்கால். படிக்காலுன்னா கொஞ்சம் கால் வளைஞ்சி இருக்கும்ல குழாம்புலேருந்து, அதுதான் படிக்கால். ஒரு கால் படிக்கால்னாலும் குதிரை நல்லா வேகம் போகுது. கடி இல்லை, உதை இல்லை, ஏர் சவாரியும் போகுது. 9 சுழி இருக்குது. 9 சுழி சுத்தம். மற்றபடி எந்த குணமும் இல்லை. நாலாம் பல்லு தான், பல்லு 4 தான். எல்லாம் குதிரை தான். இது மேட்டிங் கூட அருமையாக ஆகும். நாட்டு குதிரைங்களுக்கு கொண்டு போய் நம்ம மேட்டிங்கை போட்டாலே வாங்குகிற காசை நம்ம அவர் எடுத்துடலாம். இதனுடைய விலை அவர் சொல்கிறது 30,000 ரூபா சொல்கிறாரு. இருக்குது நாமக்கல் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். மீண்டும் அதில் சந்திப்போம்.